அன்பு அத்தான் மணிப்பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறார்கள். கொஞ்சம் நல்லா கை தட்டுங்க நல்லா அண்ணன்களுக்கு. அண்ணன் டவுன் மணிப்பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறார்கள். அண்ணன் டவுன் மணிப்பாண்டியன் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறார்கள். அண்ணன் டிஎஸ்பி பேச்சுமுத்து பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறார்கள். அண்ணன் டிஎஸ்பி பேச்சுமுத்து அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறார்கள். இப்போ அன்பு அண்ணன் ஆழ்வார் கேட்டரிங் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்கள். அன்பு அண்ணன் பழனி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்கள். எங்கள் இசைக்குழுவின் இயக்குனர் அன்பு சகோதரர் MS Hari அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து உங்களை எல்லாம் மகிழ்ச்சியில் திளைக்க வைத்த நமது சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கக்கூடிய நமது சென்னையைச் சேர்ந்த சன் டிவி, விஜய் டிவி புகழ் அண்ணன் கமல் கதிர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அண்ணன் கமல் கதிர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுக்கு நமது விழா கமிட்டி சார்பில் பொன்னாடை போற்றி கௌரவிக்க இருக்கின்றார்கள்.
மணியத்தான் கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
அண்ணன் ஏ சுடலை பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறார்கள். அண்ணன் மலையாண்டி பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறார்கள். அண்ணன் ஆண்டி பாண்டியன் பெட்டைக்குளம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறார்கள். அது காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள்.
அன்பு நண்பர் கதிர் கமல்.
அண்ணன் கமல் கதிர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பிலே சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நமது ரஜினி சோபா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பிலே சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்கள். கொஞ்சம் கைகளை தட்டலாம் நல்லா. அதனைத் தொடர்ந்து நமது விஜய் சேதுபதி வினோத் அவர்களுக்கு நம்ம விழா கமிட்டியின் சார்பிலே சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகின்றார்கள். அண்ணன் காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு நமது விழா கமிட்டி சார்பிலே உங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறார்கள். காவல்துறை உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு விழா கமிட்டி சார்பிலே அன்புடன் அழைக்கின்றார்கள்.
ஸ்ரீ மன்னராஜா, கனக துர்க்கையம்மன், உச்சிமகாளியம்மன், முத்தாரம்மன், சங்கிலி பூதத்தார், அனக்குழி பேச்சியம்மன் திருக்கோயில் கொடை விழாவை முன்னிட்டு எங்களது MS Hari வழங்கும் ஸ்டார் சிங்கர் மெல்லிசை குழுவின் சார்பிலே அன்புடன் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு சால்வை அணிந்து விழா கமிட்டியின் சார்பில் கௌரவப்படுத்துகின்றார்கள். மேலும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் ஒலி அண்ட் ஒலி அமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது உள்ளூர் ஒலிபெருக்கி வேணி சவுண்ட்ஸ் அவர்களுக்கும் எங்களது ஆல்பர்ட் சவுண்ட்ஸ் நிறுவனத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இசை நிகழ்ச்சியை துவங்க இருக்கின்றோம்.